அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, Gaza Israel போர் அப்டேட்டுகளில் போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரக்கூடிய செய்தியை நான் சொல்லியிருந்தேன். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற ஒரு அந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான தகவல்கள் hamas அமைப்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டதையும், அந்த hamas அமைப்பு அதை ஆராய்ந்துவிட்டு அதில் பல திருத்தங்களை செய்து அந்த கத்தர் மற்றும் எகிப்திடம் வழங்கியதையும், அதை கத்தர் மற்றும் எகிப்து இஸ்ரேலிடம் வழங்கியதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த போர் நிறுத்தத்தில் hamas போராளி அமைப்புகள் அல்லது பலஸ்தீன போராளி அமைப்புகள் செய்த திருத்தங்கள் என்ன என்பது பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. இது பற்றி hamas அமைப்பினுடைய தலைவர் ஒருவர் குறிப்பிடுகின்ற பொழுது, அந்த பாரிஸ் டாக்குமெண்ட்ல பல விஷயங்கள் தெளிவற்ற நிலையில, கால நிர்ணயம் இல்லாத நிலையில இருந்ததை நாங்கள் பார்த்தோம். அதில் சொல்லப்பட்டிருந்த தெளிவற்ற விஷயங்களுக்கு தெளிவான விளக்கம் அளித்து அதற்குரிய கால நிர்ணயங்களை நிர்ணயம் செய்து நாங்கள் அதில் வேண்டிய திருத்தங்களை செய்தோம். செய்து அவைகள் உரிய முறையில கத்தர் மற்றும் எகிப்திடம் ஒப்படைக்கப்பட்டது என்று அப்போராளி அமைப்புகள் அறிவித்திருக்கின்றது. நாங்கள் இதற்கு பதில் சொல்வதற்கு கால அவகாசம் எடுத்துக்கொண்டதற்குரிய காரணமே அதுல இருந்த பல தெளிவற்ற தன்மைகள் தான் காரணம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இந்த போராளிகள் வடிவமைத்திருக்கக்கூடிய, திருத்தம் செய்திருக்கக்கூடிய அந்த பாரிஸ் டாக்குமெண்ட்ல அந்த போர் நிறுத்தம் பற்றிய விஷயங்கள்ல இந்த போர் நிறுத்தத்தை மூன்று கட்டமாக பிரித்திருக்கிறார்கள் போராளிகள். அந்த ஒவ்வொரு கட்டமும் 45 நாட்களை கொண்டதாக இருக்கிறது. இப்ப 45 நாட்கள் என்றால் 1.5 மாதம் அப்படித்தானே? அப்ப மூன்று கட்டம் என்பது 4.5 மாதங்களை கொண்டதாக இந்த இடைக்கால போர் நிறுத்தம். ஆமா, இடைக்கால போர் நிறுத்தம்னாக்கா போராளிகளுடைய நிலைமை இடைக்கால போர் நிறுத்தத்தை நாங்கள் ஏற்க மாட்டோங்கிறது தான். இப்ப இந்த இடைக்கால போர் நிறுத்தம் என்பது நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய அமைப்புல அமைய வேண்டும் என்பது போராளிகளுடைய நோக்கமாகவும் அவர்கள் அதில் சொல்லி இருக்கிற விஷயமாகவும் இருக்கிறது. ஆக மூன்று கட்டங்களை கொண்டதாக 45 நாட்கள் 45 நாட்கள் என்று மூன்று கட்டங்களை கொண்டதாக இந்த போர் நிறுத்தம் இருக்கும். இதுல முதல் கட்டத்துல பல்வேறு விஷயங்கள் செய்யப்பட வேண்டும். அதாவது Gaza வில் இடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவமனைகள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். Gaza வில் இடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மறுவாழ்வு மையங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். Gaza வில் இடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐநாவின் கட்டடங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். Gaza வில் இடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். Gaza வில் இடிக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாம் 45 நாட்களிலே கட்டி எழுப்பப்பட வேண்டும் அல்லது கட்டி எழுப்புவதற்குரிய ஆரம்ப பணிகளை இந்த 45 நாட்களிலேயே செய்ய ஆரம்பித்து விட வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மாதிரி இந்த 48 இந்த முதல் 45 நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த முதல் 45 நாட்களிலேயே அந்த போராளி அமைப்புகளாக, palastine போராளி அமைப்புகளாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய இஸ்ரேலை சேர்ந்த முதியவர்கள், அது மாதிரி பெண்கள், அது மாதிரி குழந்தைகள், நோயாளிகள் உள்ளிட்ட பலர்களை நாங்கள் விடுவிச்சிருவோம். இது அந்த எங்களோட பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய இந்த அப்பாவிகள் எல்லாம் நாங்கள் செஞ்சிருவோம், விடுவித்து விடுவோம். இதற்கு பகரமாக israel 1500 palastine கைதிகளை, இஸ்ரேலின் அந்த சிறையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய 1500 palastine கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதுல 500 பேர் இஸ்ரேலிய நீதிமன்றங்களால் அதாவது ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இப்ப ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட 500 கைதிகள் உட்பட 1500 கைதிகளை israel செய்யணும், விடுவித்து விட வேண்டும். இது நீங்களாக இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கக்கூடிய palastine பெண்கள், palastine குழந்தைகள், palastine நோயாளிகள், பலஸ்தீனத்தை சேர்ந்த முதியவர்கள் உள்ளிட்டவர்களையும் israel விடுவித்து விட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை இந்த போராளி குழு அந்த போர் நிறுத்தத்தினுடைய முக்கிய நிபந்தனைகளில் ஒன்றாக விதித்திருக்கிறது. அது மாதிரி இரண்டு பக்கமும் ராணுவ நடவடிக்கைகள் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த போர் நிறுத்தம்னாலே அதானே, அந்த போர் நிறுத்தம்ங்கிறத வச்சுக்கிட்டு சும்மா பேச்சுவாக்கில் இருக்கக்கூடாது. இரண்டு பக்கமும் அதான் முழுமையாக ராணுவ நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். அது மாதிரி Gaza விலிருந்து வெளியேறிய மக்கள் அனைவர்களும் அந்த அவரவர் பகுதிகளுக்கு திரும்புவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் குறைந்தது 500 ட்ரெய்லர், 500 அந்த கண்டெய்னர், அந்த உதவி பொருட்களாவது மனிதநேய உதவி பொருட்கள் குறைந்தபட்சம் 500 கண்டெய்னர்கள் Gaza வினுடைய அனைத்து பகுதிகளிலும் வந்து அனுமதிக்கப்பட வேண்டும். இதுல இந்த கண்டெய்னர்கள் அந்த உதவி பொருட்களுக்கு அதாவது மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், எரிபொருட்கள் போன்றவற்றை உள்ளடக்கிய கண்டெய்னர்கள் வந்து குறைந்த அளவு ஒவ்வொரு நாளும் 500 கண்டெய்னர்கள் Gaza வுடைய அனைத்து பகுதிகளுக்கும் வர வேண்டும். அது மாதிரி 60,000 தற்காலிக வீடுகள் எங்களுக்கு உடனடியாக தயாரித்து தர வேண்டும். அது மாதிரி 2 லட்சம் கூடாரங்களை எங்களுக்கு உடனடியாக செய்யணும், தர வேண்டும் என்பன போன்ற பல நிபந்தனைகளை அந்த முதல் கட்டத்திலேயே இவைகள் நடைபெற வேண்டும் என்று அந்த hamas அமைப்பு தெரிவித்திருக்கிறது தன்னுடைய அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல. அது மாதிரி இரண்டாவது கட்டத்துல, முதல் கட்டத்துல வந்து விடுவிக்கப்படக்கூடியவங்க இந்த கைதி, அதாவது ராணுவ வீரர்களாக இல்லாம சாதாரணமாக பிடிக்கப்பட்ட கைதிகளாக இருப்பாங்க. இரண்டாவது கட்டத்துல ராணுவ வீரர்களை நம்ம என்ன செய்வோம், கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை நம்ம பரிமாறிக்கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். அது மாதிரி இந்த காலகட்டங்கள்ல வந்து நம்ம பல விஷயங்களை சொன்னது மாதிரி இஸ்ரேலிய ராணுவம் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறிவிட வேண்டும். காசாவினுடைய குடியிருப்பு பகுதிகளாக இருந்தாலும் சரி, காசாவினுடைய எல்லை பகுதிகளாக இருந்தாலும் சரி, இவைகள் செய்யக்கூடாது. இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய எந்த பிரிவும் எந்த வீரரும் இருக்கக்கூடாது. முழுமையாக இஸ்ரேலிய வீரர்கள் ராணுவம் காசாவிலிருந்து வெளியேறிவிட வேண்டும். காசாவின் மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம சுதந்திரமாக அவர்கள் நடமாடுவதற்குரிய அனைத்து வழிவகைகளும் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த அக்ஸா பள்ளிவாசல் இருக்குதா இல்லையா, முஸ்லீம்களுடைய மூன்றாவது புனித தலமான அக்ஸாவிற்குள்ள அடிக்கடி அத்துமீறி இஸ்ரவேலர்கள் நுழையக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது கடந்த காலத்துல. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இஸ்ரவேலர்கள் அந்த அந்த அக்ஸாவிற்குள்ள அடிக்கடி அத்துமீறி நுழையக்கூடிய அந்த நிகழ்வை தடுப்பதற்குரிய எல்லா வழிவகைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அது மாதிரி 2002க்கு முன்பு அல் அக்ஸா பள்ளிவாசல் எந்த நிலையில பராமரிக்கப்பட்டதோ, எந்த நிலையில் இருந்ததோ அந்த நிலையை பராமரிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடியவர்கள் இந்த இவைகளுடைய உத்தரவாதம், இதை போர் நிறுத்தம் சொல்ல இல்லையா, இந்த போர் நிறுத்தத்திற்கு உத்தரவாதங்களை இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கத்தர் தர வேண்டும், எகிப்து தர வேண்டும், அமெரிக்கா தர வேண்டும், ரஷ்யா தர வேண்டும், துருக்கி தர வேண்டும் என்று இந்த 5 நாடுகளையும் சுட்டிக்காட்டி இந்த இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் சொன்னபடி நடக்கும் என்பதற்குரிய உத்தரவாதத்தை இந்த 5 நாடுகளும் தர வேண்டும் என்றும் அதனுடைய நிபந்தனைகளில் ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த நிபந்தனைகள் வந்து இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டு விட்டன. israel இதை படித்து பார்த்துவிட்டு, இஸ்ரேலுடைய மொசாத் படித்து பார்த்துவிட்டு, நாங்கள் போர்ல தோற்றிருக்கிறது உண்மை, ஆனா இப்படியே எங்க தோல்வி அறிவிக்கிறது, நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் ஏற்றுவிட்டால் போரில் எங்களுக்கு எந்த பங்கும் இல்லை என்பது, போரில் நாங்கள் படுதோல்வி அடைந்திருக்கிறோம் என்பது அது உலகத்தினுடைய கவனத்திற்கு வந்துவிடும் என்பதனால இந்த hamas சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஏற்க முடியாது. ஹமாஸிடமிருந்து இதுலேயும் கொஞ்சம் திருத்தம் செய்து வேறு ஒரு அந்த போர் நிறுத்த கோரிக்கையை நீங்க என்ன பெற்று தாருங்கள் என்று எகிப்திடமும் அது மாதிரி கத்தரிடமும் israel கெஞ்சி கொண்டிருப்பதாக, மொசாத் வந்து பணிவோடு கேட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, எது எப்படி இருந்தாலும் இந்த போரின் போது போராளிகளுடைய கைகள் ஓங்கி இருக்கிறது என்பதை, போராளிகளுடைய கைகள் மேலோங்கி இருக்கிறது என்பது நிரூபணமாகிவிட்டது. அப்படி நிரூபணமானதுனால தான் israel வந்து இந்த போராளிகளுடைய அந்த பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தது மட்டுமில்லாமல் அந்த பதிலை ஆராய்வதற்காக israel தன்னுடைய அந்த அரசியல் தலைவர்களையும் அது மாதிரி இராணுவ தளபதிகளையும் இன்று கூட்டி இருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. எந்த நாங்கள் செய்திருக்கக்கூடிய திருத்தங்கள் இறுதியானது. போர் நிறுத்தம் வேண்டுமென்றால் இந்த திருத்தங்களை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே போர் நிறுத்தம் என்று தெளிவாக ஹமாஸும் போராளி அமைப்புகளும் மேலும் அறிவித்திருக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, இன்னும் அடுத்தடுத்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.